Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது விவசாயிகளுக்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிதாக அடையாள அட்டை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்பு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான பணிகள்லாம் இப்போ மேற்கொண்டிருக்காங்க. அந்த வகையில் சிறப்பு முகாம்களும் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அது போக நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது, சப்போஸ் உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுச்சுன்னா, அதாவது ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா அடுத்தது எப்படி நம்ம மேல்முறையீடு பண்ணி இந்த அடையாள அட்டை வாங்குறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இதில் பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க சில நாட்களுக்கு முன்னாடி. அதாவது விவசாயிகளோட நில உடைமை பதிவுகளை சரிபார்த்தல் முகாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நிலத்தோட உடைமைகளை பதிவு செய்யறதுக்காக இது ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக கிராமங்களை தேடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம்கள்லாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் வந்து, அதாவது சில குக்கிராமமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து இதுக்குன்னே ஒருத்தர் வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த நில உடைமை திட்டத்திற்கு மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை கணக்கெடுத்து அவங்களுக்கு புதிய அடையாள அட்டை கொடுக்கப்படும். இந்த அட்டைகள் மூலம் தான் பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கான அனைத்து திட்டங்களும் இதன் மூலமாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தின் மூலமாக என்ன பயன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அனைத்து துறை பயன்களையும் ஒற்றைச்சாளர் முறையில் பெறலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டையின் மூலம் தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பயிர் காப்பீடு திட்டம், அதுபோக கிஷான் திட்டம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒற்றை சாளர முறையில் இது பெறப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அட்டையின் மூலமாக பெறப்படும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திட்டத்துக்கும், அதாவது நீங்கள் கிஷான் திட்டத்தில் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி பயிர் காப்பீடு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆஃப்லைனில் நீங்கள் வந்து அதோட ஃபார்ம்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் இதுக்காக விண்ணப்பிக்க தேவையில்லை. ஸோ உங்களோட விண்ணப்பம், அதாவது விவசாயிகளோட அந்த ஐடி கார்டில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை வச்சே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக எலிஜிபிள் இருக்கா இல்லையா, ஸோ அதுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு செஞ்சிருவாங்க. ஸோ அதுக்கடுத்து அரசின் நன்மைகள் சரியான பயனாளிக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு, அதாவது உங்களுக்கு டைரெக்டாக வந்து பெனிஃபிட் ஆகிட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அதுபோக கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதியும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஆதாரின் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்குக்கு நேரடியாக பணப்பரிமாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது விவசாயம் சார்ந்த ஏதாவது உங்களுக்கு திட்டம் செயல்படுத்துகிறாங்க, பணமாக கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஐடி கார்டு மூலமாக வந்து செயல்படுத்துவாங்க, ஆதார் பேஸ்டு. ஸோ உங்கள் ஆதாருக்கு இந்த அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விவசாயியோட அடையாள அட்டையை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் அனுப்பிச்சாங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கு நேரடியாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, நிலப்பட்டா சிட்டா, ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண், இந்த மூணு இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு யார் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா உங்கள்கிட்ட நிலம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் தரிசு நிலமாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எனக்கு ஒரு 2 ஏக்கரா இருக்குது, என்னால் வந்து எந்த ஒரு விவசாயம் வந்து பண்ண முடியல அப்படின்னாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு விவசாயி தான். அந்த தரிசு நிலமாக இருந்தாலுமே அதில் எந்த ஒரு விளைச்சலும் இல்லை அப்படின்னாலுமே மேட்டாங்காடாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இடம் இருந்தாலே போதும், விவசாயம் சம்மந்தமான இடம் இருந்தாலே போதும், அதில் பயிர் விளைந்தாலும் விளையினாலும் ஸோ நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம எங்கே போகணும் அப்படின்னா அந்தந்த கிராமத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை வந்து இதுக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கிராமத்துக்கு உண்டான ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வீடாக வந்து அவங்கள்ட்ட நிலம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு, அதே மாதிரி கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட இருக்கக்கூடிய அடங்கல் காப்பி எல்லாமே செக் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பதிவு பண்ணி கொடுப்பாங்க. நில உடைமை பதிவுகள் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து ஆதார் அட்டை வச்சுருக்கணும், ஆதாரோட இணைக்கப்பட்டுள்ள மொபைல் வச்சுருக்கணும். இதெல்லாம் இருந்ததுனாவே, அது போக பட்டா இதெல்லாம் இருந்ததுனாவே உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்தது உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடி வந்து வந்துடும். அந்த என்ரோல்மெண்ட் ஐடி வச்சுட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் என்னோடய விண்ணப்பம் வந்து செக் பண்ண தரவுகள் இல்லை அப்படின்னு வருது அப்படின்னு நிறையா சொன்னாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ரீசன் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது 2 வருவாய் கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிலம் இருக்குது, ஸோ நான் எப்படி 2 கிராமத்துலேயும் பண்ணணுமா அப்படின்னா 2 கிராமத்துலேயும் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு கிராமத்தில் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் எனக்கு நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஃபியூச்சர் ஆப்ஷன் வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எப்படி ஆல்ரெடி அப்ளை பண்ணதை ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, ஸ்டேட்டஸ் செக் பண்ணிவிட்டு ரிஜெக்ட்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, இதில் அக்ரி ஸ்டாக்னு டைப் பண்ணுங்கள். ஸோ agristack அப்படின்னு டைப் பண்ணதும் இதில் ஃபஸ்ட் லிங்காக வரும். அதை ஓகே கொடுத்துருங்க. அது ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதை வந்து அதோட அஃபீஷியல் பேஜ். ஸோ இது மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாகின் பண்ணுவாங்க. அதாவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தான் இதை லாகின் பண்ணுவாங்க. யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அல்லது ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணுவாங்க. இது ஃப்யூச்சரில் ஃபார்மருக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் தான் செக் பண்ண போகிறோம். ஸோ என்ரோல்மெண்ட் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடி, அதாவது உடனடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் பேஸ்டு ஓடிபி வந்ததுக்கப்புறம் ஸோ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா 5 மினிட்ஸில் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ரிஜிஸ்டர் பண்ணது உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடி வந்து வந்துடும். ஆதார் நம்பர் மாதிரி என்ரோல்மெண்ட் நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு 17 18 இலக்கம் அந்த நம்பர் வந்துடும். நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கே செக் அப்படின்னு இருக்கும் க்ரீன் கலர், அதை ஓகே கொடுத்து பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடி ஏதாவது டெலிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஆதார் நம்பர் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்து இங்கே உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிடுங்க. நான் இப்போ சாம்பிளுக்கே என் ஆதார் நம்பர் என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணிட்டு செக் அப்படின்னு இருக்கும். நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ அது ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், central ID, approval status, farmer name, report enrolment date, approval or rejection date, approval remark, rejection reason இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இது வந்து ஜஸ்ட்டு சாம்பிளுக்கு மட்டும் என்னோடய ஆதார் நம்பர் போட்டு காட்டினேன். ஃபஸ்ட்டு சென்ட்ரல் ஐடின்னு வந்துடும், ஒரு ஐடி வந்துடும். அதுக்கப்புறம் அப்ரூவல் ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது உங்களுது அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி ஃபார்மர் நேம் உங்கள் நேம் இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. அதே மாதிரி என்ரோல்மெண்ட் டேட்டு எந்த டேட்டில் என்ரோல்மெண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அப்ரூவலாக ரிஜெக்ஷனாக அல்லது பெண்டிங்கான்னு காட்டும் இங்கே. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் ஆயிருந்தது அப்படின்னா என்ன ரீசன், ரிஜெக்ட்ஸ் ஆயிருந்ததுன்னா என்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஒருவேளை ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மறுபடியும் எந்த ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு இதை ரிஜிஸ்டர் பண்ணாங்களோ ஸோ அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது போக உங்களோட விஏஓ, அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம், கிராம நிர்வாக அலுவலர், அவர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்க அப்படின்னாலும் அவர் இதுக்கு தகுந்த பதில் வந்து சொல்லுவார். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தா பார்த்திங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம், அதாவது எங்கே வந்து இதை அப்ளை பண்ணுவாங்க, அது போக யாரை நம்ம காண்டாக்ட் பண்ணுறது, ஸோ ரெண்டு வருவாய் கிராமத்தில் நிலம் இருந்ததுன்னா என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.